மார்ச் 2ஆம் தேதி சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு நான் சொல்ல வேண்டும். பல பேருக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாள். ஸோ ஏன் முக்கியமான நாள் அப்படின்னு சொல்கிறேன்னா வந்து அன்னைக்கு தான் வந்து kanguva திரைப்படம் ஆஸ்கார் வந்து வெல்ல போகிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது சூர்யா ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு திரைப்படம் தான் kanguva. ஆனால் அந்த திரைப்படம் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய தோல்வி திரைப்படமாக அமைந்து விட்டது. இதனால் சூர்யா ரசிகர்கள் சற்று வந்து அப்செட்டில் வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து kanguva திரைப்படம் வந்து பெஸ்ட்டு திரைப்படம் லிஸ்ட்டில் வந்து நாமினேட் வந்து ஆகியிருக்கு. ஆஸ்காருக்கு அனுப்பப்பட்ட 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை 200 திரைப்படம் லிஸ்ட்டில் வந்து இப்போ வந்து kanguva திரைப்படமும் இருக்குது. ஸோ இதனால் வந்து kanguva திரைப்படம் நாமினேட் ஆனது ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாடினாங்க. அடுத்தடுத்த சுற்றுக்கு kanguva திரைப்படம் நாமினேட் ஆகி ஒருவேளை வந்து ஆஸ்கார் வந்து வென்றுவிட்டால் அதை வந்து பயங்கரமான திருவிழா மாதிரி வந்து ரசிகர்கள் தமிழ் சினிமாவை வந்து கொண்டாடுவாங்க. தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெருமையான விஷயமா மாறிவிடும். முக்கியமாக வந்து பல பேர் விமர்சனம் செய்தார்கள், அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக மாறிவிடும். இப்போ வந்து அந்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகிறது. அதாவது வந்து வருகிற மார்ச் 2ஆம் தேதி தான் வந்து ஆஸ்கார் வந்து பயங்கரமாக வந்து நடக்க போகிறது. இந்த ஆஸ்கார் விருதில் வந்து ஒருவேளை kanguva திரைப்படம் நாமினேட் ஆகிவிட்டால் மார்ச் 2ஆம் தேதி kanguva திரைப்படத்துக்கு அவார்டும் வந்து கிடைக்க போகிறது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?